மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான திரைப்படம் தர்மம் தலை காக்கும் திரைப்படம். திரைப்படம் வெளியான ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை சித்ரா, பிரபாத், சரஸ்வதி மற்றும் தென்னகமெங்கும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தர்மம் தலை காக்கும் திரைப்படம். தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தின் ரீல் இருபது ரீல். திரைப்படம் திரையில் இயங்கும் நேரம் நூத்தி இருபத்தி ஏழு நிமிடங்கள். தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தின் பாடல்கள் ஏழு பாடல்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அறுபத்தி ஓராவது திரைப்படம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் M G R, M R Radha, S A Asokan, Sandow M M A Chinnappa Thevar, K P Ramakrishnan, Tirupati Sami, Alagiri Sami, Dharmalingam. தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் Abhinaya Saraswathi P Saroja Devi, M V Rajamma, Gemini Chandra, Ratnamala, Mala Chandar, G Sarada Devi, Janaki, Sarasu, Gomathi, Damayanti மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தில் அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே த்ரில்லர் திரைப்படங்கள் வரலாற்றில் இன்று வரை மக்கள் ரசித்துக் கொண்டிருக்கும், அன்று தொடங்கி இன்று வரையிலும் மக்கள் மனதில் ரசனையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் திரைப்படம் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தர்மம் தலை காக்கும் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே தமிழ் திரையுலக வரலாற்றில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் மக்கள் மனதில் இன்று வரை வாழ்ந்து வரும் திரைப்படங்களில் தர்மம் தலை காக்கும் திரைப்படம் மிக முக்கியமான திரைப்படம். நடிக மன்னர் திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி மூன்று காட்சிகள் தர்மம் தலை காக்கும் திரைப்படம் தூத்துக்குடி சத்யா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். உலக மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தர்மம் தலை காக்கும் திரைப்படம் சேலம் மாவட்டம் குமாரபாளையம் லட்சுமி திரையரங்கில் டிசம்பர் இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தர்மம் தலை காக்கும் திரைப்படம். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தினை திரையிட்ட சேலம் மாவட்டம் குமாரபாளையம் லட்சுமி திரையரங்கு உரிமையாளர், தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளர், திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் லட்சுமி திரையரங்கு பணிக்குழுக்களுக்கும் சத்யா திரையரங்கு பணிக்குழுக்களுக்கும் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தினை திரையிட்டதற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும். தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தின் அறுபத்தி ஓராம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தை திரையிட்ட லட்சுமி திரையரங்கு உரிமையாளருக்கும் தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதற்கொண்டு அன்று தொடங்கிய இன்று வரையிலும் திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தின் அறுபத்தி ஓராம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தின் அறுபத்தி ஓராம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகளை லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைவரையும் அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.